அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் Sandhya, Best Laser Dental Clinic and braces சென்டரில் பல் மருத்துவராக இருக்கேன். இந்த வயசுக்கு மேலே நான் பல்லு கட்டி என்ன டாக்டர் பண்ண போகிறேன் அப்படின்னு ஐம்பது வயதானாலே நிறைய பேர் சொல்கிறாங்க. இவர்களது பெயர் திருமதி லக்ஷ்மி. இவர்களுக்கு வயது எழுபது ஆகுது. இவங்க நம்ம மருத்துவமனைக்கு அனைத்து பற்களுமே இம்பிளாண்ட் முறையில் ஃபிக்ஸடாக கட்டுறதுக்காக வந்திருந்தாங்க. இவர்களது உறவினர்கள் இவங்க கிட்ட, இந்த வயசுக்கு மேலே உனக்கு எதுக்கு பல்லு, இதுக்கு மேலே நீ பல்லு கட்டி என்னதான் பண்ண போற அப்படின்னு கேட்டப்போ அதுக்கு இவங்க சொன்ன பதில் என்ன தெரியுங்களா? இந்த வயசுக்கு மேலதான் அனைத்து உணவுமே நல்லா கடிச்சு மென்னு சாப்பிட எனக்கு பற்கள் வேணும். அது மட்டும் இல்லாம உணவை நல்லா கடிச்சு மென்னு சாப்பிட்டாதானே உடலும் ஆரோக்கியமா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கள் மீது நம்பிக்கை வைத்து எங்க கிட்ட வந்து சிகிச்சை எடுத்துக்கிட்டதுக்காகவும் திருமதி லக்ஷ்மி அவர்களோட முழுவாய் இம்பிளாண்ட் சிகிச்சைக்கு உறுதுணையா இருந்த அவர்களது கணவர் மற்றும் குடும்பத்தினருக்கு எங்க பெஸ்ட் லேசர் மருத்துவ குழுவின் சார்பா எங்களோட நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இவங்களுக்கு நாம முழுப்பல் இம்பிளாண்ட் சிகிச்சை எப்படி பண்ணோம், இதற்கு அவங்களுக்கு எவ்வளவு நாட்கள் ஆச்சு, எவ்வளவு செலவாச்சு, இந்த முழுவாய் இம்பிளாண்ட் சிகிச்சை பத்திய அவங்களோட அனுபவத்தையும் அவங்க நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இவங்க எட்டு மாதத்திற்கு முன்னாடி நம்ம மருத்துவமனைக்கு வந்திருந்தாங்க. நம்ம இவங்களுக்கு three D C B C T x-ray எடுத்து பார்த்தப்போ அனைத்து பற்களுமே பல் சொத்தையினால ரொம்பவே பாதிக்கப்பட்டிருந்தது. நம்ம அவங்களுக்கு பாதிக்கப்பட்ட அந்த அனைத்து பற்களுமே எடுத்துட்டு இம்பிளாண்ட் பொருத்தி ஃபிக்ஸடா முதல்ல தற்காலிக பற்கள் ஐந்தே நாட்கள்ல பொருத்திருந்தோம். இந்த தற்காலிக பற்கள் நம்ம அவங்களுக்கு ஈறுகளும் எலும்புகளும் நல்லா ஆறதுக்காக கொடுத்துருந்தோம். இந்த பற்களை அவங்க எட்டு மாதங்கள் பயன்படுத்தினாங்க. எட்டு மாதத்துக்கு அப்புறமா அவங்க செக்கப்காக வந்திருந்தாங்க. தற்காலிக பற்கள் பொருத்தின உடனேயே அவங்களோட சிகிச்சை அனுபவம் எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் நமக்கு ஏற்கனவே எட்டு மாதத்திற்கு முன்னாடி அவங்க நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. அந்த வீடியோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். எட்டு மாதங்களுக்கு அப்புறமா இவங்க செக்கப்காக வந்திருந்தாங்க. நம்ம அவங்களுக்கு three D C B C T x-ray எடுத்து பார்த்தோம். எக்ஸ்ரே எடுத்து பார்த்தபோது அவங்களுக்கு நம்ம பொருத்தின அனைத்து இம்ப்ளான்ட்டுமே எலும்போட நல்லா இணைஞ்சிருந்தது. அதனால நம்ம அவங்களுக்கு அந்த தற்காலிக பற்களை எடுத்துட்டு நீண்ட கால Fixed பற்கள் வந்து பொருத்திருந்தோம். இந்த நீண்ட கால Fixed பற்கள் பொருத்துறதுக்கு அவங்களுக்கு ஏழு நாட்கள் ஆச்சு. நீண்ட கால பற்கள் பொருத்தின உடனேயும் அவங்களோட சிகிச்சை அனுபவம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத அவங்க நம்ம கிட்ட சொல்றாங்க. வாங்க பார்க்கலாம்.
நம்மளுடைய உணவு பரிமாற்றம் சாப்பிட்றது, ரெண்டாவது நம்ம மென்று சாப்பிட்டா தான் நம்மளுக்கு ஜீரண சக்தி ஆகும். ரெண்டாவது வந்து நம்மளுடைய பல்லு தான் இப்போ முகத்துக்கே அழகு. அந்த பல்லு இல்லைன்னா அது கொஞ்சம் சரியாக இருக்காது. அதனால் முக்கியமாக பல் தேவை. ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே எனக்கு பல்லு ரொம்ப டேமேஜாக இருந்தது, சொத்த பல்லும் இருந்தது. அதை நான் இப்போ எடுத்துகிட்டு வந்து ஆலோசனை கேட்கும்போது அவங்க வந்து கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் எடுத்துகிட்டு சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு நானும் வந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஏதோ வச்சு கட்டினாங்க. கட்டி அது ஒரு வருஷம் ஆச்சு. ஒரு வருஷத்துக்கு ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து மறுபடியும் வந்து நீங்கள் அதை பர்மனெண்ட் பல்லு மாதிரி செய்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆலோசனை கொடுத்தாங்க. நான் இப்போ வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன், செஞ்சுட்டேன்.
இவங்களுக்கு சிகிச்சைக்கு எவ்வளவு செலவாச்சு அப்படின்னு பார்க்கலாம். இம்ப்ளான்ட்ல இவங்க இத்தாலி பிராண்ட் தேர்ந்தெடுத்திருந்தாங்க. இத்தாலி பிராண்ட்ல இம்பிளாண்ட் பொருத்தி தற்காலிக பற்கள் கொடுக்கறதுக்கு மூன்று லட்சம் ரூபாய் வரும். எட்டு மாதங்களுக்கு அப்புறமா இவங்க நீண்ட கால பற்கள் ஹெச்ஐபிசி பற்கள் தேர்ந்தெடுத்திருந்தாங்க. இவங்களுக்கு ஒரு ஹெச்ஐபிசி பல் எட்டாயிரம் ஆச்சு. இருபத்தி நான்கு பற்கள் பொருத்தி இருந்தோம். அப்போ நீண்ட கால பற்களுக்கு இவங்களுக்கு ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரூபாய் ஆச்சு. இம்ப்ளான்ட்டுக்கு நாங்கள் வாழ்நாள் பொறுப்பெடுத்துக்கிறோம். வாழ்நாள் முழுக்க அந்த இம்ப்ளான்ட்ல என்ன பிரச்சனைகள்னாலும் எந்த ஒரு கட்டணமும் இல்லாமல் அதை நாங்கள் உங்களுக்கு சரி பண்ணி கொடுக்குறோம். இம்பிளாண்ட் மேலே பொருத்துற நீண்ட கால பற்களுக்கு பத்து வருடங்கள் பொறுப்பெடுத்துக்கிறோம். அதனால நேயர்களே, அழகான ஆரோக்கியமான பற்களுக்கு வயது ஒரு தடை இல்லை. வயதாயிருந்தாலும் எலும்பு மிக குறைவா இருந்தாலும் சுகர் பிரச்சனை இருந்தாலுமே எளிமையா ஃபிக்ஸடா பற்கள் கொடுக்குற நவீன தொழில்நுட்ப முறைகள் நிறைய இருக்கு. அந்த தொழில்நுட்ப முறைகளை பயன்படுத்தி இம்ப்ளான்ட்டும் பொருத்தி ஃபிக்ஸட் பற்களும் உடனே கொடுக்க முடியும். உங்களுக்கும் இதே மாதிரி பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ல தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பல் புகைப்படங்கள் மற்றும் எக்ஸ்ரேவை அனுப்புங்க. அதுக்கு என்ன சிகிச்சை தேவைப்படும், எவ்வளவு செலவாகும் அப்படிங்கிறத நாங்கள் உங்களுக்கு சொல்றோம். இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை நீங்கள் பதிவு பண்ணலாம். நன்றி.